அன்பார்ந்த நேயர்களே, 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி நடக்கவுள்ள சனி பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கப் போகிறது என்றும், மேலும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு மேல் சொன்ன சனிகள் விலகப் போகிறது என்பதையும் காண்போம். முதலாவதாக ஏழரை சனி. ஏழரை சனியை 3 2.5 ஆண்டு காலமாக பிரித்து சொல்லலாம். முதலாவது 2.5 வருடத்தை விரய சனி என்றும், அடுத்ததாக வரும் 2.5 வருடத்தை ஜென்ம சனி என்றும், இறுதியாக வரக்கூடிய 2.5 வருடத்தை பாதசனி எனவும் சொல்வோம். 2023இலிருந்து மகரத்திற்கு பாத சனியும், கும்பராசிக்கு ஜென்ம சனியும், மீன ராசிக்காரர்களுக்கு விரய சனியும் நடைபெற்று வருகிறது. இனி வரக்கூடிய 2025 சனி பெயர்ச்சியால் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து அடுத்த 2.5 வருடம் விரய சனி நடைபெறப் போகிறது. மீன ராசிக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய விரய சனி முடிந்து அடுத்த 2.5 வருடம் ஜென்ம சனி நடைபெறப் போகிறது. கும்பராசிக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய ஜென்ம சனி முடிந்து இறுதி 2.5 வருடமான பாதசனி நடைபெறப் போகிறது. இதில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விடுதலை அடையப் போகிறீர்கள். மேஷ ராசிக்கு ஏழரை சனி 2025 தொடங்கி அடுத்த 7.5 வருடம் நடைபெறப் போகிறது. அடுத்ததாக அர்த்தாஷ்டம சனி. ராசிக்கு 4இல் சனி வரும்பொழுது நடக்கக்கூடியது அர்த்தாஷ்டம சனியாகும். இப்பொழுது 2023இலிருந்து விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்து வருகிறது. 2025இல் சனி பெயர்ச்சியிலிருந்து சனி தனுசு ராசிக்கு மாறி விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடியப் போகிறது. அடுத்ததாக கண்டக சனி. ராசிக்கு 7இல் சனி வரும்பொழுது நடக்கக்கூடிய பெயர்ச்சி கண்டக சனியாகும். 2023இலிருந்து சிம்ம ராசிக்கு நடைபெற்று வரும் கண்டக சனியானது 2025 சனி பெயர்ச்சியிலிருந்து சனி கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு செல்கிறார். எனவே சிம்ம ராசிக்கு கண்டக சனி விலகி கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி தொடங்கப் போகிறது. இறுதியாக அஷ்டம சனி. ராசிக்கு 8இல் சனி வரும்பொழுது நடக்கக்கூடிய சனி அஷ்டம சனி ஆகும். 2023இலிருந்து கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்து வருகிறது. 2025இல் நடைபெறப் போகிற சனி பெயர்ச்சியால் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகி சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி தொடங்கப் போகிறது. இந்த 2025 சனி பெயர்ச்சியில் சனி பாதிப்பிலிருந்து முழுமையாக விலகப் போகிற ராசிக்காரர்கள் மகர ராசி, கடகராசி, விருச்சக ராசி. 2025 மார்ச் 29இல் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால் அடுத்த 2.5 வருடம் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன சனி என்பதனை சுருக்கமாக காண்போம். மேஷராசி. மேஷராசிக்கு விரய சனி நடைபெறப் போகிறது. 70% நல்ல பலன்கள் கிடைக்கும். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு லாப சனி 95% நல்ல பலன்கள் கிடைக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு கர்ம சனி நடைபெறப் போகிறது. 80% நல்ல பலன்கள் கிடைக்கும். கடகராசி. கடகராசிக்கு பாக்கிய சனி 90% நல்ல பலன்கள் கிடைக்கும். சிம்ம ராசி அஷ்டம சனி 76% நல்ல பலன்கள் கிடைக்கும். கன்னிராசி கண்டக சனி 70% நல்ல பலன்கள் கிடைக்கும். துலாம் ராசி ரோக சனி 95% நல்ல பலன்கள் கிடைக்கும். விருச்சிக ராசி பஞ்சம சனி 91% நல்ல பலன்கள் கிடைக்கும். தனுசு ராசி அஷ்டம சனி 80% நல்ல பலன்கள் கிடைக்கும். மகர ராசி சகாய சனி ஏழரை சனியிலிருந்து விடுபட போகிறீர்கள். 92% நல்ல பலன்கள் கிடைக்கும். கும்பராசி பாதசனி 65% நல்ல பலன்கள் கிடைக்கும். மீனராசி ஜென்மசனி 50% நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.